நமது தங்கத் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அன்னையார் அவர்கள் கேப்டன் வழியில் தினம் தினம் கேப்டனின் கோவிலில் தினம் தினம் வழிபட்டு கொண்டு தினம் தினம் பூஜை வழிபாடுகள், தினம் தினம் அன்னதானம் என்று தினந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மழை வெயில் என்று பாராமல் தினம் தினம் நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே அங்கே செஞ்சு கொடுக்குற அளவுக்கு நம்ம கேப்டன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்ம மறைந்த பிறகு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடணும்னு நம்மளோட எண்ணம். ஆனால் தினம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பேருக்கு மேலே சாப்பாடு போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தினம் தினம் ஒரு அன்னதானம், தினம் தினம் ஒரு பெரிய விஷயந்தான். இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வறுமை ஒழிப்பு தினம். ஆகஸ்ட்டு இருபத்தஞ்சி என்பது கேப்டனின் பிறந்த நாள். எல்லா வருடமே கேப்டன் இருக்கும்போது எல்லா மக்களும் நம்ம கொண்டாடணும். இந்த வருஷம்தான் நம்ம கேப்டன் இல்லாமல் முதல் அடி எடுத்து வைக்கிறோம். இருந்தாலும் நம்ம கேப்டன் நம்ம கூட தான் இருக்கிறான்னு சொல்லி சந்தோஷமாக எல்லோரும் பிறந்த நாளை நல்ல வழியாக கொண்டாட்டு கேப்டனை வணங்குங்க. கேப்டனை வீட்டில் வச்சு ஃபோட்டோ வச்சு இது பண்ணுங்கள். மற்றபடி ரசிகர்கள் எல்லாமே சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காம கிடையாது. ஆனால் நம்ம கேப்டனை பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல மனிதர், ஒரு குணாதிசயம் படைத்த நமது தங்கத் தலைவன் கேப்டனுக்கு தினம் தினம் அவர் கோவிலில் அன்னதானம், தினம் தினம் பூஜை வழிபாடு, தொண்டர்கள், ரசிகர்கள் ஏன்னா எல்லாருமே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ட்ரஸ்ட்டு தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தேவைன்னா நன்கொடைகள் நம்ம கொடுக்கலாம், அங்கே பிரச்சனையே கிடையாது. உங்களால் முடிஞ்சது என்ன இருக்கோ கொடுங்க. ஐயோ லட்சக்கணக்கில் கொடுக்கணும், இவ்வளோ கொடுக்கணும் பார்த்தா நம்மளால் ஐநூறுரூவா முடிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, நூறுரூவா முடிஞ்சாலும் அதை கொடுக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம கேப்டன் எத்தனை மக்களையே வாழ வச்சுருக்கிறாங்க. நம்ம ஒரு சிறு உதவி மாதிரி அங்கே வரவங்களுக்கு ஒரு பசி ஆற்றுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதெல்லாம் நம்ம பண்ணலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போல் ஒரு நல்ல மனிதர் கிடையாது. பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் வழியில் தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோருமே தினம் தினம் அங்கே அன்னதானம், சாப்பாடு எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வறுமை ஒழிப்பு தினம், நமது கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் தினம் என்று மறவாத நாள். இந்த நாள் என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு மாதம். ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வறுமை ஒழிப்பு தினம். கேப்டன் இருக்கும்போது நிறைய ஏழைகள்லாம் ஐயோ எப்பண்டா கேப்டன் பிறந்தநாள் வரும்னு சொல்லி எதிர்பார்க்க ஒரு நாள் வறுமை ஒழிப்பு தினம் நாம் கொண்டாடுவோம் சிறப்பாக.